ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் 17ஆம் தேதி திங்கட்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி சீரியல் வந்து சூடு பிடிச்சிருக்கு. நேற்று வந்து 2 மணி நேரம் ஸ்பெஷல் வந்து நம்ம ஷார்ட்டாக போட்டிருந்தோம் இல்லையா? அதில் வந்து உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கோபி வந்து உண்மையை வந்து பாக்யாட்ட வந்து உடச்சிடுறாரு இல்லை, பழனியை வந்து உனக்கு கல்யாணம் பேசுறதுக்காக தான் அவங்க வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு இல்லையா? அதை கேட்டுட்டு பாக்யா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் வந்து கோபி வந்து கண்ணா பின்னான்னு பேசுறாரு. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? இந்த மாதிரி வந்து உன்னை பொண்ணு கேட்டு ஒருத்த வர அளவுக்கு நீ வந்து ஒருத்தனோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வச்சிருக்கியா? இந்த மாதிரி மட்டும் நடந்துருச்சுன்னு வையேன், அப்புறம் வந்து இத்தனை நாளாக குடும்பம் தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி நீ சொல்லிட்டு இருக்கல்ல, அது எல்லாமே எல்லாமே பொய் அப்படின்றது வெளிச்சத்துக்கு வந்துடும். எத்தனை நாள் தான் நீ வந்து இந்த மாதிரி நடிச்சுட்டே இருப்ப? உன்னோட முகமுடி வந்து கிழிஞ்சிடுச்சுன்னா எல்லாரும் என் கூட வந்துடுவாங்க. நீ எப்பயும் வந்து என்ன தனிமரம் தனிமரம்னு சொல்லுவல்ல, ஆனால் உண்மையான தனிமரம் நான் இல்லை, நீ தான் ஆக போற. அந்த விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா பாரு, என்னோட அப்பா அம்மா பசங்க எல்லாரும் என் கூட வந்துடுவாங்க. நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, ஆனால் அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனால் அதனால என் பசங்க எந்த விதத்துலையும் பாதிக்க கூடாது. என்னமோ பசங்களை பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா இதுதான் பசங்களை பார்த்துக்கிற லட்சணமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுறாரு. பாக்யாவுக்கு செம கோவம் வந்தது. போதும் நிறுத்துங்க, இதை பற்றியெல்லாம் கேட்கறதுக்கு நீங்கள் யாரு, நான் எதுக்கு உங்களுக்கு இது எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கொடுத்து தான் ஆகணும், ஏன்னா என் அப்பா அம்மா பசங்க எல்லாரும் இப்போ உன் கூட தானே இருக்காங்க, அப்போ நீ எல்லாத்துக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும். இத்தனை நாளாக வந்து நடிச்சுட்டு பசப்பிட்டு இருந்தல்ல, இப்போ எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துருச்சுல்ல, நீ என்னவே பண்ணிட்டு போ, ஆனால் இனியா லைஃப்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இனியா லைஃபா, இனியா என்ன, இனியா நல்லா தானே இருக்கா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. நல்லா இருக்காளா? அந்த பனைமரம் இருக்கால, பனைமரம் அவனோட அக்கா பையன் வந்து அன்னைக்கு வந்து அவளோட காஃபி ஷாப்பில் உட்காந்து பேசுகிறான். வந்து 32 பல்லையும் காட்டிட்டு பேசுகிறான். அது யாருன்னு கேட்டால் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறா இனியா. ஆனால் அடிக்கடி அவன் வந்து போய் இனியாவை வந்து மீட் பண்ணிட்டு இருக்கான். என்ன நினச்சிட்டு இருக்க, இது எல்லாமே உன்னோட மாஸ்டர் பிளானா? என்ன கூடி கூடி வந்து சம்மந்தம் பேசிட்டு இருக்கீங்களா மாற்றி மாற்றி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே அதுக்கு வந்து பாக்யாட்ட பதில் இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாக்யாவே வந்து விமலை வந்து இனியாவோட காலேஜில் வந்து பார்த்துருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து பழனிக்கிட்டையும் பாக்யா சொல்லியிருக்காங்க. இப்போ கோபியும் இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. என் பொண்ணை வந்து அவன் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கான், என்ன இதெல்லாம், இனியாவோட லைஃப்பில் வந்து இந்த மாதிரிலாம் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அப்புறம் வந்து அவ்வளோதான், நான் வந்து உன்னை கொன்னே போட்டுருவேன், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு போகிறாரு. உடனே பாக்யாவுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுது, என்ன இவ்வளோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுது. ஆனால் இதுக்கு வந்து உடனடியாக ஒரு தீர்வை வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யாவும் முடிவு பண்ணிடுறாங்க.
ரொம்ப நாளாக இழுவையிலே போயிட்டு இருந்த ஒரு மேட்ருக்கு வந்து டக்கு டக்குன்னு இன்னைக்கு எபிசோடு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோபிக்கு தான் உண்மையிலேயே thanks சொல்லணும் இந்த விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ணதுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த செல்வி கிண்டல் பண்ணுறது, பழனி வீட்டில் ஒரு மாதிரி பேசுறது, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்னடா ஒரு நல்ல நட்பை இந்த மாதிரி கொச்சப்படுத்துகிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நிறைய பேருக்கு அது வந்து நெகட்டிவாகவும் கமெண்ட்ஸ் வந்தது, பாசிட்டிவாகவும் கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருந்தது இல்லையா? ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு எபிசோட்லேயே வந்து பாக்யா வந்து சூப்பராக தெளிவு பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து பழனியோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து ரொம்ப தயங்கி தயங்கி தான் போகிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி பேசணுன்றதுக்காகவே வந்து பாக்யா வந்து போகிறாங்க. சூப்பர் பாக்யா. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வராங்க, அவங்க அக்கா வராங்க. பாக்யா வந்து வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி வந்து ரிசீவ் பண்ணுறாங்க. அப்புறம் பாக்யா வந்து சொல்கிறாங்க, நேற்று நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க அக்கா சுந்தரி இருக்காங்க இல்லையா, பழனியோட அக்கா சுந்தரி, எங்களுக்குமே ஃபங்க்ஷனுக்கு வந்தது சந்தோஷம்தான். ஆனால் நாங்கள் பல விஷயத்த வந்து மனசில் வந்து நினச்சிட்டு வந்திருந்தோம். ஆனால் அதை தான் வந்து பேச முடியாமல் போயிடுச்சு அப்படின்னதும் உடனே பாக்யாவுக்கு வந்து டவுட் வந்துடுது. அப்புறம் வந்து பாக்யா வரும்போதும் நினச்சிட்டே தான் வராங்க. வண்டியில் வரும்போதுமே அவங்க அக்கா வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஊடகமாகவே பேசிட்டு இருக்காங்கல்ல, ஒரு முக்கியமான விஷயத்த வந்து பேசணும், பழனியோட கல்யாணம் சம்மந்தமாக பேசணும் அப்படின்றதெல்லாம் பேசினாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே நினச்சிட்டு தான் வராங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா சுந்தரி வந்து அந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. உடனே வந்து பழனியோட அம்மா சொல்கிறாங்க, சுந்தரி அவசரப்படாத, எதுவும் சொல்லாத, அமைதியா இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சொல்லிடலாமா, நேற்று தான் வந்து எல்லாரும் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாமல் போயிடுச்சு, இப்போதான் பாக்யா தனியாக தானே வந்திருக்காங்க, என்ன விஷயன்றதை வந்து சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மறுபடியும் பாக்யா வந்து என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு வந்து பழனி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து உங்கள் மேலே விருப்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு உடச்சிடுறாங்க அவங்க விஷயத்த. அதை கேட்டுட்டு பாக்யாவுக்கு வந்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரி பேசாம இருன்னு சொல்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவோட முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க பழனியோட அம்மா. அம்மா நீ பேசாம இருமா, நீ வேணா வந்து மறைச்சு மறைச்சு வைக்கலாம், என்னாலெல்லாம் பேசாம இருக்க முடியாது, தேங்காய் உடைச்ச மாதிரி கேட்டுற வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி வந்து சுந்தரி வந்து கேட்டுடுறாங்க. நீங்களும் பழனியும் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, என் தம்பி வந்து வாயை திறந்தாவே பாக்யா வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதை ஏன் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடாது, எங்களுக்கு வந்து தெரியும் உங்களுக்கு கல்யாணமாகி குழந்தைங்க இருக்கு, குழந்தை இருக்கிற வயசுலையும் பசங்க இருக்காங்கன்றதெல்லாம் நல்லாவே தெரியும், அது என் தம்பி பழனிக்கும் நல்லா தெரியும், அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் வயசுன்னு பார்த்தா என் தம்பியை விட நீங்கள் 2 வயசு சின்னவங்களா தானே இருக்கீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சுந்தரி வந்து கேட்குறாங்க.
ஒரு நிமிஷம் பாக்யா வந்து அப்படியே ஸ்டன் ஆயிடுறாங்க. உடனே பழனியோட அம்மா வந்து பாக்யா பாக்யா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க திரும்பி பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வந்து நல்லா ஆஸ்வாசப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தெளிவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. பாக்யா, நீங்கள் இந்த விஷயத்தை வந்து எல்லாரும் முன்னாடியும் கேட்காம இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி இப்போ என்கிட்ட தனியாக கேட்குறதுக்கும் ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து எனக்கு எந்த விதமான விருப்பமும் கிடையாது. என் மனசில் என்றைக்குமே அவரை நான் அந்த மாதிரி வந்து நினச்சதே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து பட்டுன்னு சொல்லிடுறாங்க. பழனி சாரை நான் எப்போவுமே ஒரு நல்ல நண்பனாக மட்டும்தான் பார்க்குறேன். அவருமே என்னை வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்க்குறாரு. அது வந்து எனக்கு நல்லா தெரியும். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து பழனிசாமி சார்கிட்ட கேட்டிங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே நல்ல வேலையாக சுந்தரி வந்து இல்லை அப்படின்ற மாதிரி பதில் சொல்லிடுறாங்க. நீங்கள் அவர்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா இதுக்கு தெளிவான பதிலை அவரே வந்து சொல்லியிருப்பாரு. என்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி கேட்டிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது அப்படின்னு பாக்யா வந்து ரொம்ப நம்பிக்கையாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது? நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தானே இருக்கீங்க, அது ஏன் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க சுந்தரி. அப்படி கிடையாது, எனக்கு வந்து பழனிசாமி சாருன்னு கிடையாது, வேற யாரையுமே வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணமே கிடையாது. எனக்குன்னு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு குறிக்கோள் இருக்குது. ஒரு ஆணும் பெண்ணும் நல்லா பழகுனா உடனே அது கல்யாணத்தில் தான் போய் முடியணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏன் வந்து நினைக்கிறீங்க? ஏன் அது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருக்கக்கூடாதா? பழனிசாமி சார் எனக்கு பிஸ்னஸில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் இத்தனை நாள் வந்து வீட்டுக்குள்ளாரையே இருந்துட்டேன். இப்போ தான் நான் வந்து வெளி உலகத்தையே பார்க்குறேன். எனக்குன்னு இருக்கிற குறிக்கோள் நிறைய இருக்குது, எனக்குன்னு லட்சியம் இருக்குது, எனக்குன்னு என் மாமனார் மாமியார் என் பசங்க எல்லாரும் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் நான் வந்து பார்த்துக்கணும். கோபி மாதிரி அவங்கள என்னால் விட்டுட்டு போக முடியாது. அவங்கள பார்த்துக்க வேண்டிய கடமை தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் தனியாக இருந்து எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு யாரோட துணையும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னொரு கல்யாணன்றதை என்னால் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து தெளிவாக சொல்லிடுறாங்க. எனக்கு என்னோட குடும்பம் என்னோட பிஸ்னஸ் தான் முக்கியம். இன்னும் என்ன பிஸ்னஸில் வந்து நான் இன்னும் பெருசாக வரணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சுந்தரி வந்து சொல்கிறாங்க, என் தம்பியும் உங்களுக்கு பிஸ்னஸ்லலாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறான்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஒரு ஃப்ரெண்டாக அவர் வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஆனால் அதே சமயம் அவர் ஃப்ரெண்டு அப்படின்றத தவிர அவரை வந்து வேறு எந்த விதத்துலையும் என்னால் வந்து யோசிக்க முடியாது. அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் இத்தோட விட்டுருங்க அப்படின்ற மாதிரியே வந்து பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. உடனே சுந்தரி வந்து எதுவுமே பதில் பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. உடனே பழனியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, பாக்யா அவள் வந்து ஏதோ அவள் மனசில் இருந்ததை வந்து கேட்டுட்டா, நீ எதுவும் வந்து தப்பாக எடுத்துக்காத, இந்த விஷயத்தை பற்றி நீ எதுவும் பழனிக்கிட்ட வந்து காட்டிக்காதம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
உடனே வந்து பாக்யாவும் சரி நான் எதுவும் காட்டிக்க மாட்டேம்மா அப்படின்ற மாதிரி வந்து பாக்யாவுமே வந்து சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இருந்தாலும் வந்து பாக்யா வந்து ரெஸ்டாரண்ட் வந்ததுக்கப்புறம் சுந்தரி இந்த மாதிரி கேட்டதையே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என் தம்பிக்கும் உங்கள் மேலே விருப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த விஷயத்தையே நினச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி பழனிசாமிகிட்ட வந்து பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து பேசிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. செல்வி வந்து என்ன என்னன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் பழனிசாமி வந்து வெளியில் நின்று ஃபோன் பேசிட்டு இருக்காரு அவரோட கெஃபேல நின்று. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து பேசலாமா வேண்டாமா, இவங்க வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுட்டா இவர் ஏதாவது தப்பாக எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுறது, ஆனால் இருந்தாலும் இந்த விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது தப்பு, தெளிவாக நம்ம வந்து பேசிடணும் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து முடிவு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழனி சார் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும், ஒரு பில்லு குளறுபடி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நானும் அங்கே தான் போகிறேன் அப்படின்னாது சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்போது காரில் வந்து யோசிச்சே போகிறாங்க, பேசலாமா வேண்டாமா பேசலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடரும் போட்டுடுறாங்க. அப்புறம் நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து பாக்யா வந்து பழனிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன மாதிரி ஒரு ஏஜில் இருக்கிற ஒரு லேடி கிட்ட வந்துட்டு ஃப்ரெண்டாக பழகுற ஒரு ஃபேமிலி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டால் நான் என்ன சார் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பாக்யா இப்படி கேட்டதும் பழனிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. அந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து பாக்யலட்சுமியில் விறுவிறுப்பான ஒரு எபிசோடு. ரொம்ப நேரம் இழுத்து பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு இழுத்தடிக்காமல் பழனியோட அக்கா டக்கு டக்குன்னு கேட்குறதும் அதுக்கு பாக்யா வந்து தேங்காயில் அடித்த மாதிரி பதில் சொல்கிறதும் உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோபி வாயாலேயே தான் இந்த விஷயம் வந்து வெளியில் வந்திருக்கு. உடனே பாக்யா வந்து அதை மனசுலேயே வச்சுக்காம அதை தெளிவுபடுத்துறதுக்காகவே பழனி வீட்டுக்கு போகிறதும் அவங்க பதில் சொல்கிறதும் உண்மையிலேயே இன்னைக்கு எபிசோடு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பாக்யாட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு தெளிவை தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஸோ இப்போ வந்து அதுதான் நடந்திருக்கு. அவங்கள வந்து அவங்க குழப்பிக்கவே கிடையாது. இது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத வந்து பாக்யா வந்து இப்போ சொல்லிட்டு வந்துட்டாங்க. பாக்யாவோட கேரக்டரோட அந்த கெத்தை வந்து இது வரைக்கும் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்கேஸ் வந்து அவங்க பழனியை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலுமே அவங்களோட முடிவு தெளிவாக இருக்கிற பட்சத்தில் யாரும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. உடனே நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட் எதுவும் போட்டுறாதீங்க. பாக்யாவோட தெளிவுக்காக தான் நான் இந்த வீடியோவை வந்து சொன்னேனே ஒழிய மற்றபடி அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்றதுலலாம் எதுவுமே கிடையாதுங்க. அதை வந்து புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தொடர்ந்து வீடியோக்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.